குளத்தில் மூழ்கி விவசாயி உயிரிழப்பு, அலங்காநல்லூர் அருகே சோகம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள கொண்டையம்பட்டி கிராமத்தில் குளத்தில் மூழ்கி விவசாயி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொண்டையம்பட்டி கிராமம் வடக்கு தெருவைச் சேர்ந்தவர் ராஜேஷ்குமார், வயது 42, தந்தை பெயர் குழந்தைவேல் என்பது தெரியவந்துள்ளது. விவசாயம் செய்து வந்த ராஜேஷ்குமார் கடந்த 2 நாட்களாக காணவில்லை என அவரது வீட்டில் உள்ள உறவினர்கள் பல இடங்களில் தேடி வந்துள்ளனர். இந்த நிலையில் இன்று காலையில் அவரது விவசாய நிலம் அருகே குளத்தில் ராஜேஷ்குமாரின் சடலம் கிடப்பதாக அந்த பகுதியில் சென்றவர்கள் கண்டனர். உடனடியாக இதுகுறித்து அலங்காநல்லூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அலங்காநல்லூர் காவல்துறையினர் குளத்தில் கிடந்த சடலத்தை மீட்டனர். தொடர்ந்து சடலத்தை உறவினர்களிடம் ஒப்படைத்துவிட்டு உயிரிழப்பிற்கு காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 2 நாட்களாக கிராம பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் சூழலில் காணாமல் தேடப்பட்டு வந்த விவசாயி ராஜேஷ்குமார் குளத்தில் மூழ்கி உயிரிழந்தது அவரது உறவினர்களிடையே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. குளத்தில் மூழ்கி உயிரிழந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து அலங்காநல்லூர் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.